வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இந்த பதிவில் பார்க்குறது தான் நாட்டு Vallarai keerai. இந்த நாட்டு Vallarai keerai நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அந்த நாட்டு Vallarai keerai வந்து நம்ம வளர்க்குறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்னதாக ஒரு கொடி வச்சா இந்த மாதிரி படர்ந்து போய் போகிற இடத்துல எல்லாமே வேர் விட்டு அதை வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி Vallarai keerai, ஒரிஜினல் Vallarai keerai இலை இப்படி தான் இருக்கும். இப்போ கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீர் Vallarai keerai தான் விற்கிறாங்க. அது வந்து பார்க்க நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இலை வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக இருக்கும். பட் ஒரிஜினல் Vallarai keerai வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் வச்சு பாருங்கள். அது படர்ந்து தோட்டம் ஃபுல்லாக பரவிடும். ஈரமாக இருக்கிற இடத்துல வச்சா போதும், நல்லாவே வந்து வளரும். நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இயற்கை சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.